அனைவருக்கும் வணக்கம். எங்களது Spiritually Tamil யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நீங்கள் பார்ப்பது ஸ்ரீ காளி அம்மன் கோவில். தென்காசி மாவட்டம் கூடலூர் பகுதியில் நாதகிரி முருகன் திருக்கோவில் கிரிவலப்பாதையில் இந்த ஸ்ரீ காளி அம்மன் கோவில் இருக்கிறது. இந்த காளி கோவில் மிகவும் சக்தி வாய்ந்த தெய்வமாக அடர்ந்த காட்டு பகுதியில் இருக்கிறது. இந்த காளி கோவிலில் சுமார் பன்னிரண்டு அடிக்கு மேலே இரும்பில் செய்யப்பட்ட உயரமான காளியின் சூலம் மிகவும் பிரம்மாண்டமாக காணப்படுகிறது. இந்த கோவிலுக்கு வரும் பக்தர்களின் வேண்டுதல்கள் உடனே நிறைவேறுகிறது.
ஓம் காளி ஜெய் காளி, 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 ஓம் காளி ஜெய் காளி.
இது போன்ற ஆன்மீக தகவல்களை உடனே தெரிந்து கொள்ள எங்களது Spiritually Tamil யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.